எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்ப நண்பர்களும் உங்கள் அனைவரும் வணக்கம் இந்த அந்தகம் படத்தோட இந்த அந்தக நேத்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கேட்டதும் ஓகேன்னு சொல்லி அண்ட் இட்ஸ் வெரி நைஸ் ஆஃப் எம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்ச கன்சனிஸ் பண்ண பிரபுதேச இருக்கும் அதை கொரியோகிராஃபர் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும் அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருதுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்கை இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும் இது மேலே பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது இந்த சாங்க்குள்ளேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும் எல்லோரும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும் சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு அண்டு இந்த படத்துலையும் சரி இப்போ நீங்கள் எல்லோரும் ஸ்டார்கர்ஸை பார்த்தீங்க பிரியா சொன்ன மாதிரி எல்லாரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஆக்டான த வேர்ஸ்டைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோடய டைரக்டர் திரு சார் அவர்களுக்கு வந்து கேஸ் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் சரி இட் ஹேஸ் டு பி த பெஸ்டுன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு கார்த்திக் சார் கே எஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் சிமரன் அவர்கள் அவர்கள் பிரியானந்தவர்கள் எல்லா ஆக்டர்ஸும் ரவி அதுக்கப்புறம் ஊருசி மேடம் சமுதரக்கணி சமுதிரக்கணி சார் யோகி பாபு சார் மனோபாலா சார் அதுக்கப்புறம் பூவியார் விசநகர் ரவி அண்ட் மோகன்வதியா சார் பாலா இது செம்மல்லர் அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க செம்மல்லர் அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப் இது மாதிரி எல்லாருமே ஈச் சூப்பர் ஸ்டார் இந்த ஓன் வே எவ்ரிபடி நான் சொன்ன எல்லோருமே சூப்பர் ஸ்டார் த ஓன் வே அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமீடியேட்டாக எல்லாரும் சொன்னது உண்மை தான் ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும் மோகன்வதியா சராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் பாலாவாக இருக்கட்டும் எல்லாமே ஓரோ கால் தான் நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு வாங்கினா வந்தாங்க அவ்வளோதான் அந்த மரியாதை அன்புக்கு வந்து ஐ தேங்க் யூ ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஃபார் த லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் யூ ஹேவ் ஃபார் மீ அண்ட் மை ஃபாதர் யூ ஸோ மச் ரியலி அப்ரிஷியேட்டட் அண்ட் இந்த பக்கம் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும் போது டெக்னிஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரவி சார் ஒன் ஆஃப் த மோஸ்ட் நம்பர் ஒன் டிஓபின்னு சொல்லலாம் இந்தியாலே ஹீ ஹஸ் சேஞ்ச் த இந்தியன் சினிமா ஹவ் கலர் இஸ் இன் டு டிஏ வாஸ் இன் டு அவர் பும்பாயில் இருக்கும்போது சரி இந்த படம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டோம் உடனே நெக்ஸ்ட் ஹி ஜஸ்ட் லேண்டட் இஸ் லைக் எல்லாருமே ஃபேமிலி அண்ட் இஸ் ஜஸ்ட் லேண்டட் அண்ட் ஹி கேம் சார் ஓகே நான் பண்ணுறேன் இருக்குன்னு சொல்லிட்டு ஹி ஸ்டார்டெட் ஒர்க்கிங் மெத்தர்ஸ் ஒவ்வொரு ஃப்ரேமே வந்து சீரியஸாக இந்த படம் இவ்வளோ விஷுவலாக ஸ்டனிங்காக இருக்க காரணம்னா அது அவர் தான் அண்ட் தேங்க் யூ ரவி சார் ஃபார் மேக்கிங் திஸ் அண்டர்ஃபுல் ஃபிலிம் இந்த விஷுவலி ஸ்டாண்டிங்காக யார் பார்த்தவங்க எப்படி இப்படி பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து காரணம் அண்ட் ஒன்ஸ் அக்கெண்ட் வி ஹேவ் அ வெரி இம்பார்ட்டன்ட் கெஸ்ட் மை சேச்சி ஒரு சி சேச்சி வாங்க தேங்க்யூ ஜெச்சி ஃபர் கமிங் இதுதான் ஃபேமிலின்னு சொல்கிறதுங்க இது கூப்பிட்டோட நேம் நோ தி ஆல் கேம் அண்ட் கேமராமேன்ஸோட கான்ட்ரிபியூஷன் இதை படுத்துக்கிறது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் பிஹாவ் சந்தோஷ் நான் மியூசிக் அண்ட் எடிட்டர் சதீஷ் சூர்யா அண்ட் ஆன்டராக்டர் செந்தில் ராகவன் அவர் பற்றி சொல்லணுன்னா இஸ் வெரி சைலண்ட் பர்சன் பட் ரொம்ப அதாவது அப்பா என்ன விஷுவல் வேணும் என்ன எப்படி வேணுமோ ஹி வாஸ் ஏபிள் டு பிரிங்க் இட் டு லைஃப் அப்படின்னு எல்லாமே சைலண்டாக நடக்கும் இந்த யூனிட் எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும் பட் சைலண்ட்டாக இருக்கும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப இட் இஸ் நைஸ் டு வாட்ச் எ ப்ராசஸ் இட் செல்ஃப் அண்ட் இந்த படத்தோட ஒவ்வொரு டெக்னீஷியனும் அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து கண்ணன்ஸாக இருக்கார் அது இன்னும் ஸ்பாட் பாய்ஸ் எங்களுடைய லைட்மேன் கேமரா அசிஸ்டன்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் த என்டையர் யூனிட் அதுவும் ஒரு ஸ்டண்ட்டு வந்து ராமு ஹீஸ் அ ஸ்டூடெண்ட் ஆஃப் மைண்ட் இருந்தாலும் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் தான் இருக்கார் அண்ட் அவரோட வ இந்த ஒரு ஆக்ஷன் போர்ஷனில் பண்ணும் போது இட் வாஸ் டோட்லி லைக் லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக நான் சொல்லுவேன் அண்டு இந்த படத்தை வந்து இன்னும் சில சாங்ஸ் வந்து கொரியோகிராஃப் பண்ணது கலா மாஸ்டர் அண்ட் அவங்களும் வந்து ஷீஸ் லைக் ஃபேமிலி ஸோ அந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா விஜய் மேக்ஸிமம் ஒரு ஒரு டூ டேஸ் த்ரீ த்ரீ டேஸ்லாம் யூஸ் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு என் காதல் ஒரு சாங் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்டு இன் இன் சிக்ஸ் அவர் செவன் ஹவர்ஸ் தட் மண் ஆஃப்டர்நூன் முடித்தோம் அண்ட் எவ்ரி எவ்ரி போர்ஷன் ஆஃப் மூவி நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி த வே அப்பா வந்து ஹை வாண்டட் டு விஷுவலைஸ் ஹவ் விண்டட் டு ட்ரிங் இட் டு லைஃப் இட்ஸ் வே பெட்டர் படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு நல்லா வந்திருக்கு அண்டு மக்கள் ஆடியன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அண்ட் நம் வெயிட்டிங் டு சி த மூவி வித் த ஆடியன்ஸ் அண்டு எப்பவுமே எனக்கு கூட துணையாக இருந்து ஒரு பக்க இருக்கிற அந்த ப்ரெஸ் நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் அண்ட் முக்கியமாக என் உயிரின் மேலான ரசிகர்கள் எங்கள் எப்பவுமே காமிச்ச அன்பும் ஆதரவும் எப்பவுமே எனக்கு கொஞ்சம் பெரிய ஸ்டாங் ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் ஆஸ் யூஷுவல் நிக்கில் சார் இது வந்து செம்மையாக கோஆ்டினேட் பண்ணிகிட்ருக்காரு தேங்க்யூ நிக்கில் ஃபார் எவ்ரி திங் இல்லை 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 சி அப்போது கே எஸ் ரவிக்குமார் சார் சொன்னார் வி ஆல் நீட் அ டேரக்டர் எவ்ரிவேர் அண்ட் டுடே ஷோ டேரக்டர் வந்து இட்ஸ் நிக்கில் ஸோ தேங்க் யூ நிக்கில் ஃபார் மேக்கிங் இட் அ வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் முக்கியமான விஷயம் வந்து என்னோடய ரசிகர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் அவங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் இட்ஸ் ஆல்வேஸ் பீன் அ வெரி பிக் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஃபார் மீ அண்ட் ஓகே இட்ஸ் கைண்ட் ஆஃப் ஓகே கம் லெட்ஸ் டூ நெக்ஸ்ட் அண்ட் யூ ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஃபார் ஷோ மீது எல்லாம் அண்ட் கொடி சீக்கிரம் நம்ம இந்த போது இந்த படத்தை தேட்டரில் பார்க்க போகிறோம் அண்ட் வி ஆல் கோடி என்ஜாய்ட் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இஸ் நிக்கலோட டைரக்ஷனில் இட்ஸ் அ ரீமேட் ஃபிலிம் என்னோட ரீமேக்